ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. திருவள்ளுவர் திருமலரடிகள் போற்றி போற்றி. குறளும் கீதையும் என்ற தலைப்பில் திருக்குறளில் திருவள்ளுவர் இறைவனுக்கு இலக்கணமாக கூறுகின்ற விஷயங்களை வைத்து அதற்கு இணையான கீதை ஸ்லோகங்களையும் சேர்த்து சிந்தித்து வருகிறோம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது இறைவன் ஒப்புவமை அற்றவர், தனக்கு உவமை இல்லாதான். ஒப்பிலியப்பன். ஒப்பிலியப்பன் என்று ஒரு அழகான பெருமாள் கும்பகோணத்துக்கு அருகில ஒப்பிலியப்பன் கோவில் இந்த திவ்ய தேசத்துல எழுந்தருள் இருக்கிறார். ஒப்பு இலி அப்படின்னா என்ன? நிகராக யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அவருக்கு ஈக்குவலா யாரையுமே சொல்ல முடியாது. நம்முடைய மனம் பறந்து விரிய வேண்டும். மனசை வந்து எப்ப பாரு நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய சின்ன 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 விஷயங்களையே ஃபோக்கஸ் பண்ணி வருத்தப்படுறோமே, மனசை வந்து கொஞ்சம் பறந்து விரிய செய்யணும் அப்படின்னா பெரிய பொருளை பார்க்கணும். அதனாலதான் சாஸ்திரத்துல சாந்தோக்கிய உபனிஷத்துல பூமா, பூமானா பெருசு, பூம வித்யானே ஒண்ணு இருக்கு. இருக்கிறதுலே பெருசு எதுப்பா? இதை விட பெருசு இருக்கா? இதை விட பெருசு இருக்கா? இதை விட பெருசு இருக்கா? இதை விடன்னு சொல்லும் போது கம்பேர் பண்றதுக்கு இதை விட இது பெருசு அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு இருக்கணும். இறைவனுக்கு ஒப்புவமையாக எதை சொல்ல முடியும்? கடவுள் ஒருவரே, ரெண்டு கடவுள் இல்ல, இருக்கிறது ஒரே ஒரு கடவுள். தயானந்த் சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நாம ஒரு கடவுளை வணங்கல, இந்துக்கள் வந்து ஒரு கடவுளை வணங்கல, பல கடவுளையும் வணங்கல. ஒன் காட், இந்த மெனி காட்ஸ் அதெல்லாம் கிடையாது. There is only God. கடவுளை தவிர வேறு எதுவும் இல்லை. இருப்பதெல்லாம் இறைவனே. இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அத்வைதம், இரண்டற்ற ஒன்றுன்னு சொல்றோம்ல, இருக்கிறது ஒரே ஒரு மெய்ப்பொருள் தான். அதை பார்க்க கற்றுக்கொள்னு சொல்றோம். சகுண பிரம்மமா சொல்லும் பொழுது கூட, இறைவனை வடிவங்களோடு கூடியவராக நாம் வழிபடும் போது கூட, அவருக்கு நிகராக யார சொல்ல முடியும்? மேலாக யார சொல்ல முடியும்? ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா எங்கேயுமே அவர் வந்து கம்பேர் பண்ற இதுலயே அந்த ரியம்லயே அவர் இல்ல. இந்த மாதிரி இறைவனை பற்றி, இறைவனுடைய மகிமைகளை பற்றி சிந்திக்க சிந்திக்க நம்முடைய மனசு பறந்து விரியும். மனசுல வந்து எப்ப பாரு இந்த துக்கம், பாரம் இதெல்லாம் போயிடும். மனசு ரொம்ப லகுவா இருக்கும். இறைவனுடைய மகிமைகளை சிந்திப்பதற்காகத்தான் இத்தனை ஸ்தோத்திரங்களையும் சாஸ்திரங்களையும் பெரியவங்க அருளியிருக்காங்க. பாகவதம் முழுக்க பகவானுடைய மகிமையை தானே சொல்றது. பகவத் குணங்கள், பகவானுடைய மகிமை. அதை படிக்க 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 நம்மளுடைய அந்த என்ன சொல்றது, நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி, நம்ம தனியா நம்மளுடைய வாழ்க்கை, இதுக்குன்னு ஒரு பிரச்சனை, அப்பப்ப வர விஷயங்களை நம்ம அழகா வந்து ஹேண்டில் பண்ணிப்போம். நம்முடைய கடமைகள்லாம் அழகா நம்ம செய்வோம், அதையும் கடவுள் வழிபாடாக செய்வோம். ஆனா இந்த நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றி கடந்த கால விஷயங்களை பத்தி பேசி பேசி புலம்பி புலம்பி வருத்தப்படுறதோ, இல்ல வருங்காலத்தை பத்தி கவலைப்பட்டு பயப்பட்டு காலத்தை செலவழிக்கிறதோ மகான்கள் செய்ய மாட்டாங்க. மகான்கள் எப்பயுமே என்ன செய்வாங்கன்னா, பகவானை பற்றிய சிந்தனையிலேயே ஊறி இருப்பார்கள், பரம்பொருளை பற்றியே நினைப்பார்கள். ஏன்னா பரம்பொருள் எவ்வளவு பெருசு இல்ல, பறந்து விரியும். இப்ப நம்முடைய மனசும் அந்த பெரிய பொருளை நினைக்க நினைக்க பெரிய பொருள், பிரகதீஸ்வரர்னா எவ்வளவு பெருசா இருக்காருல்ல, அந்த மாதிரி பரம்பொருள் பிருகத் தமத்வாத் பிரம்ம, பெரிதாக இருக்கிறனால தான் பிரம்மன்ற பேரே வந்தது. தனக்கு உவமை இல்லாதான். திருவள்ளுவர் இந்த குறள்ல என்ன சொல்றாருங்கிறத முதல்ல பார்க்கலாம். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறள்ல இறைவனுடைய இலக்கணம் தனக்கு உவமை இல்லாதான். உவமைனா நமக்கு தெரியும், உபமா, எக்ஸாம்பிள். அவரை மாதிரி ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. இந்த உவமை என்பது அவ்வளவு முக்கியமான ஒன்று. சாஸ்திரத்துல யாரு நல்லா உவமையெல்லாம் சொல்றாங்களோ நல்ல குருவோட அடையாளமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நல்ல உவமைகள்லாம் எடுத்து சொன்னாதானே நமக்கு புரியும், இப்படி அது மாதிரி இது மாதிரின்னு சொல்லி சரியான நேரத்துல சரியான உவமைகள். இப்ப நம்ம சாஸ்திரங்கள்லயே பாத்தீங்கன்னா தங்கம் நகை உதாரணம், அப்புறம் களிமண்ணு குடம் உதாரணம், கயிறு பாம்பு உதாரணம். உதாரணத்தை வச்சுதானே நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம். கனவு உதாரணம், சிலந்தி பூச்சி உதாரணம், இப்படி எல்லாத்துக்கும் உவமை வச்சிருக்கோம். ஆனா இறைவன், இறை தத்துவம், பரம்பொருள்னு சொல்றோமே, அவருக்கு உவமையே சொல்ல முடியாதுப்பா, அவ்வளவு பெருசு. தனக்கு உவமை இல்லாதான் அப்படின்னு சொல்லும்போது நிறைய அதை அப்படியே தியானம் பண்ணலாம். சுவாமிஜி எப்பயுமே சொல்லுவாங்க, இந்த கடவுள் வாழ்த்துல இருக்கக்கூடிய இறைவனின் இலக்கணங்களை மட்டுமே தியானிப்பது ஒரு சிறந்த ஆன்மீக பயிற்சின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரியவர், ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்தாராம். வந்து சிவபுராணம் சொல்லுங்க கேட்கணும் அப்படின்னாராம். யாரோ ஒருத்தர் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி நிறுத்துங்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சாராம். அந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னா அது எப்பேற்பட்ட அர்த்தம் பொதிந்த வார்த்தை இல்லையா? கண நேரம் கூட அவர் என்னை விட்டு பிரிய மாட்டார். அப்ப அதை தியானம் பண்ணணும். நம்ம மெக்கானிக்கலா ஸ்தோத்திரங்கள்லாம் ஒரு பக்கம் சொல்றோம், கடகடன்னு பாராயணத்துக்காக சொல்லிட்டா கூட மனசை அதுல வச்சு சிந்திச்சோம்னா அதுக்கு உயர்ந்த பலன் இருக்கிறது. என்ன பலன்னா அமைதி, ஆனந்தம், சந்தோஷம், நிறைவு. பகவானை பற்றி நினைக்க நினைக்க, அதான் எதை நினைக்கிறாயோ அதன் மயமாக நீ ஆகிறாய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி பகவானை பற்றி நினைக்க நினைக்க இந்த பகவத் குணங்கள் நம் மனதில் நிறையும், ரொம்ப உயர்ந்த ஒரு பலனை தரும். தனக்கு உவமை இல்லாதான், அவருக்கு நேரடியாகவோ இவர்தான் அப்படின்னு ரெண்டு பேரும் ஈக்குவலா சொல்ல முடியாது. வால்மீகி சொல்றாரு இல்லையா, ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தம் எப்படி இருந்ததுப்பான்னு கேட்டா, கடல் கடல் மாதிரி இருக்கு, ஆகாசம் ஆகாசம் மாதிரி இருக்கு, அது மாதிரி ராம ராவண யுத்தம் ராம ராவண யுத்தம் மாதிரி இருந்ததுன்னு எழுதுறாரு. கடலுக்கு ஓமை சொல்ல முடியுமா? கடல் அப்படின்னா ஒரு கடல் தான். இந்த கடல் மாதிரி நம்ம பேரெல்லாம் செங்கடல், அந்த பசிபிக் கடல், அந்த கடல் பேரு கடல், ஓஷன் அப்படிங்கிறது ஒண்ணுதானே. அப்ப கடல் கடல் மாதிரி இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். வேற எது மாதிரி இருக்குன்னு கடலுக்கு ஓமை சொல்ல முடியாது. ஆகாசம், ஸ்பேஸ், ஆகாசம் மாதிரி இருக்கு. அதே மாதிரி ராம ராவணர்கள் ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்த யுத்தம் வந்து தேவாசுர யுத்தம் மாதிரி இருந்துன்னு சொல்லியிருக்கலாம்ல, சொல்லல. ராம ராவண யுத்தம் ராம ராவண யுத்தம் தான், அது மாதிரி இருந்தது, அவ்வளவுதான். அதுக்கு வேற எதுவும் உவமை சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். உவமையற்ற பேரழகுன்னு சொல்றாங்களே, அதாவது எக்ஸாம்பிளே சொல்ல முடியாதுப்பா அதுக்கு, அதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி. தனக்கு உவமை இல்லாதான், அந்த கொஞ்சம் தனக்கு நிகராக யாருமே இல்லாதவர், தனக்கு உவமையே சொல்ல முடியாத அந்த இறைவன், அவருடைய தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால், அவருடைய திருவடிகளை பற்றி பிடித்து கொண்டவர்கள், அவர்களை தவிர மற்றவர்களுக்கு மனக்கவலை மாற்றல் அரிது. அவங்களால மனக்கவலைய ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா எப்ப பாரு இறைவனை பற்றி நினைக்காமல் தன்னை பற்றியே ஒருவன் நினைத்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய வாழ்க்கை எப்ப பாரு என்னோட குடும்பம், எனக்கு இந்த கஷ்டம், எனக்கு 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 எனக்குன்னு சுயநலமாக வாழ்கிறான்னு சொன்னா கவலை நிச்சயமா அவனுக்கு இருக்கும். மனக்கவலை மாற்றல் அரிது. அவன் வந்து கவலையை ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னா அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை தீர்ந்தா பிரச்சனைக்குள்ள இருந்து பிரச்சனைக்கு தான் போயிட்டு இருப்பான். எங்க முடிவு? திருவள்ளுவர் நெகட்டிவா போட்டிருக்கார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தவர்களுக்கு என்னன்னா மனக்கவலை மாற்றல் எளிது, ரொம்ப ஈஸி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அப்பப்ப வாழ்க்கையில இன்பம் வருகிறது, துன்பம் வருகிறது, இன்பம் வருகிறது, துன்பம் வருகிறது, நான் என் கடமையை பண்ணிட்டே போயிட்டு, இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப் அப்படின்னு போயிட்டு இருப்பான். யாரு? ஞானி, உண்மையை உணர்ந்தவன், இந்த சாஸ்திரங்களை சொல்றபடி இறைவனை நன்றாக பற்றி பிடித்து கொண்டவன். தாழ் சேருதல். இன்னொன்னு சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்வார், இறைவனை வழிபடும் முறை என்னன்னா யார் கூடயும் நம்மளையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்க கூடாது. இறைவன் ஒப்பீடுகள் அற்ற, அவர் வந்து ஒப்பு உயர்வு அற்றவர், அவருக்கு நிகராக யாரும் கிடையாதுன்னு போது அவருக்கு மேல யார் இருக்க போறா? யாரும் கிடையாது. நாமும் என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாம மத்தவங்களோட நம்மளை நம்ம கம்பேர் பண்ணிக்கிறத நிறுத்தணும். கம்பேர் பண்ணிக்கிறதுனாலதான் நமக்கு நிறைய காம்ப்ளெக்ஸ் வருது, பொறாமை வருது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய வினை பயன்களும் வேறு வேறு, வேற வேற இதுல வந்திருக்கோம். பார்க்க நம்ம ஒரே ஆபீஸ்ல வேலை பார்க்கலாம், ஒரே குடும்பத்துல இருக்கலாம், ஒரே இதுல இருக்கலாம். ஆனா ஒவ்வொருவருடைய கர்ம வினைகள் என்பது வேறு வேறு, ஒவ்வொருவருடைய பக்குவம் என்பது வேறு. அதனால யார் கூடயும் நம்மளை கம்பேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம் மத்தவங்கள்ட்ட இருந்து, ஓ உங்களை அப்பெல்லாம் பண்றாங்களா நானும் பண்ணணும்னு உற்சாகத்துக்காக எடுத்துக்கலாமே தவிர தாழ்வு மனப்பான்மையோ உயர்வு மனப்பான்மையோ வளர்த்து கொள்ளக்கூடாது. பகவானை பற்றி ஆனந்தமாக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பகவானை நினைத்து நினைத்து அவருடைய பெருமையை நினைந்து நினைந்து சந்தோஷமாக, எப்படி கிருஷ்ணரே கீதையில் இன்னொரு இடத்துல சொல்றாரு, என்னுடைய பக்தன் எப்பொழுதும் ஆனந்தத்தில் திளைப்பான்னு. அப்படி ஆனந்தமாக இருந்தால் மனக்கவலை அப்படின்னா என்ன, கவலைன்னா என்ன அப்படின்னு கேட்போம், அப்படி ஆயிடுவோம். கவலையை விடு, கடவுளை நினை. சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்வார், கடவுளை அதாவது கவலையை விடு, கடமையை செய், கடவுளை உணர்வாய் அப்படின்னு சொல்வார் அழகா. இது வந்து திருக்குறள். கீதையில அர்ஜுனன் வந்து 11வது அத்தியாயத்துல பகவானை ஸ்துதி பண்றான், நமஸ்காரம் பண்றான், பிரார்த்தனை பண்றான், பயப்படுறான், எல்லாம் பண்றான். அங்க என்ன சொல்றான்? பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய த்வமஸ்ய பூஜ்யశ్చ குருர்கரீயான் நத்வத் சமோஸ்த்யப்யதிகః குதோன்யஹ லோகத்ரயேப்யப்ரதிம பிரபாவ.
அர்ஜுனன் சொல்றான் பகவானை பார்த்து, லோகஸ்ய பிதா அசி, இந்த உலகத்தின் சராச்சரஸ்ய அசைகின்ற அசையாத இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எப்படி தந்தையாக இருக்கிறீர்கள், இந்த உலகத்தை நீங்க தான்ப்பா அப்பா மாதிரி நீங்க காப்பாத்துறீங்க பகவானே. துவமஸ்ய பூஜ்யஷ்ச குருர்கரியான், எங்களுக்கெல்லாம் பூஜிக்க தகுந்த குருவாக பெரியவராக நீங்க தான் இருக்கீங்க. நத்வத் சமஹ, உங்களுக்கு நிகராகவே யாரும் இல்லை. அதிகஹ குதோன்யஹ அபியதிகஹ, உங்களுக்கு மேலா யார் இருக்க போறா, நிகராகவே யாரும் இல்லைன்னு சொல்லியாச்சு, மேல யார் இருக்க போறா. மூன்று உலகங்களிலும் நிகரற்ற பெருமை படைத்தவரே. லோகத்ரயேபி அப்ரதிம பிரபாவ, யாருமே இவருடைய இறைவனுடைய மகிமையை வந்து, அதாவது இறைவனுடைய மகிமையே மகிமை, சிறப்பே சிறப்பு, அதுக்கு நிகரா யாருமே வர முடியாது, அதை யாரும் வந்து தகர்க்கவும் முடியாது. அப்படிப்பட்ட அப்ரதிம பிரபாவ, தனக்கு நிகராக யாருமே இல்லாதவர். இப்படி இறைவனை ஸ்துதி பண்றான் அர்ஜுனன். அவ்வளவு நேரம் ஃப்ரெண்டா இருந்தான், புலம்பினா, எல்லாம் பண்ணா, சாரதியா இருந்தார். அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி அழகாக குரு சிஷ்யனாக மாறி இப்ப என்ன பகவான் விஸ்வரூபத்துக்கிட்ட அவன் பண்ற பிரார்த்தனை இது. விஸ்வரூபத்தை தரிசனம் பண்ணும்போது அர்ஜுனனுடைய மனநிலை எப்படி மாறுகிறது அப்படிங்கறத நம்ம இங்க கவனிக்கணும். அப்ப நாமும் எல்லா நேரம் விஸ்வரூப தரிசனம் தான், பகவானே இந்த பிரபஞ்சமாக விளங்கி கொண்டிருக்கிறார். அர்ஜுனன் இப்ப அர்ஜுனனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அவன் எப்படி பாக்குறான் பகவான, அந்த மாதிரி நாமும் பகவான் வந்து ஒப்புயர்வு அற்றவர், பகவான் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். இப்படி ஒரு ஒரு இலக்கணத்தையும் சிந்திக்க சிந்திக்க அவருக்கு நிகராகவோ மேலாகவோ யாரும் இல்லை என்பது நமக்கு புரிய புரிய நாம வந்து நம்மை பற்றிய என்ன சொல்றது அந்த குறை உணர்வு, கவலை, பயம், பொறாமை, இந்த எல்லா நெகட்டிவ் குவாலிட்டிஸ்ல இருந்து நம்ம விடுபடுவோம். நம்மளை பிடிச்ச சம்சாரம், நம்மளை பிடிச்ச வந்து துயரங்கள் எல்லாம் நீங்கும். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நம்ம எப்பயுமே வந்து மன அமைதியை இழக்காமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பகவத்கீதையும் திருக்குறளும் நமக்கு அப்படி உபகாரம் செய்கின்றன. அந்த பகவத்கீதையை அருளிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணரையும் திருவள்ளுவரையும் நமஸ்காரம் செய்து இந்த பகுதியை நிறைவு செய்கிறோம். ஓ ஹரி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. திருவள்ளுவர் திருமலரடிகள் போற்றி போற்றி. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.